ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த 9 மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. இன்று நாம் பார்க்க இருப்பது குரு பயிற்சி பலன்களை பற்றி பார்க்க இருக்கின்றோம். கடந்த ஓராண்டாக ரிஷபராசியில் சஞ்சரித்து கொண்டிருந்த குரு பகவான் மிதுன ராசிக்கு பயிற்சியாகின்றார். ஆங்கில தேதிப்படி 14/5/2025 ஆண்டு புதன்கிழமையன்று கேட்டை நட்சத்திரம் விஸ்வாசு தமிழ் வருட பிரகாரம் விஸ்வாசு தமிழ் வருடம் உத்தராயணம் வசந்த ருதுவில் சரியாக இரவு 10:45 நேரப்படி ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு அவர் பயிற்சி ஆகின்றார். அவர் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படிப்பட்ட பலன்களை தரப்போகிறார், அவருடைய பார்வையால் எப்படிப்பட்ட பலன்கள் நடக்கப் போகிறது, குரு பகவானுடைய சஞ்சரிக்கக்கூடிய நட்சத்திர சாரங்கள் அங்கே மிதுனத்திலே மிருகசிஷியம், திருவாதிரை, குருவினுடைய நட்சத்திரமான புனர்பூசம், அந்த நட்சத்திரத்தின் சாரத்தின் மூலமாக ஒவ்வொரு ராசிக்கும் எப்படிப்பட்ட பலன்கள் நடக்கப் போகிறது, ஒவ்வொரு வீட்டிற்கும் எப்படிப்பட்ட பலன்களை இந்த குரு பகவான் தரப்போகிறார் என்பதை மிகவும் விரிவாகவும் விளக்கமாகவும் நாம் பார்க்க உள்ளோம். இந்த மாதம் 29ஆம் தேதி சனிப்பெயர்ச்சி பலன் நடக்க இருக்கிறது. ஏற்கனவே சனிப்பெயர்ச்சி பலனை மிகவும் விரிவாகவும் விளக்கமாகவும் வெளியிட்டுள்ளோம். பார்க்காத நண்பர்கள் பார்த்து கொள்ளுங்கள். மிக விரைவிலே ராகு கேது பெயர்ச்சி பலனும் வர இருக்கிறது. அதனால் சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்களும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். முக்கியமாக சனிப்பெயர்ச்சி பலனை பார்க்காத நண்பர்கள் பார்த்து பலனடையுங்கள். இப்போது நாம் குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி நாம் பார்க்கலாம். மேஷ ராசிக்கு குரு பெயர்ச்சி பலன்களை நாம் பார்க்கலாம். கடந்த ஓராண்டுகளாக உங்களுடைய மேஷ ராசிக்கு 9, 12 கூடிய குரு பகவான் 2இலே இருந்தார். இப்போது அவர் 3இலே மாறியிருக்கின்றார். அவர் 3இலே இருந்தால் என்ன, எப்படிப்பட்ட பலன்களை தரப்போகிறார் என்பதையும், அவருடைய பார்வை 5ஆம் பார்வை, 7ஆம் பார்வை, 9ஆம் பார்வையால் எப்படிப்பட்ட பலன்கள் உங்களுக்கு நடக்கப் போகிறது என்பதையும், கடந்த காலத்தில் 2இலே இருந்தது நல்ல இடம்தான். அதனால் பலருக்கு தனப்பிராப்தி, குடும்பம் அமைந்தது, திருமணம் அடைந்தது, பலவிதமான சந்தோஷங்கள் அடைந்தது என்பது உண்மையே. இருந்தாலும் பலருக்கு பலவிதமான சங்கடங்களும் இருந்தது என்பதும் உண்மையே. அது எப்படிப்பட்ட சங்கடங்கள், ஏன் நடந்தது என்பதையும், 3இலே 2ஐ காட்டிலும் 3 சாதாரண இடம்தான். இருந்தாலும் ரெண்டிலே இருந்து அவருடைய பார்வை 6ஆம் வீட்டிற்கும் 8ஆம் வீட்டிற்கும் கிடைத்தது. அவர் இருந்த இடம் நல்ல இடமாக இருந்தாலும் அவர் பார்வையின் மூலமாக பலவிதமான சங்கடங்கள் நடந்தது என்பதே உண்மை. ஆனால் 3ஆம் இடம் சாதாரணமான இடமாக இருந்தாலும் அவருடைய பார்வை மிக மிக அற்புதமான இடமாக 7ஆம் வீட்டிற்கும் 9ஆம் வீட்டிற்கும் 11ஆம் வீட்டிற்கும் கிடைக்கின்றது. ஆக அவர் இருந்த இடத்தை காட்டிலும் அவர் பார்வைக்கு அதிகமான பலன் உண்டு. குரு பார்க்க கோடி நன்மை என்ற பழமொழியே அதனால் தான் வந்தது. அவர் இப்பொழுது அவருடைய சஞ்சரிக்கக்கூடிய 3ஆம் இடத்து பலன்களையும், அவர் பார்வையால் எப்படிப்பட்ட பலன்கள் நடக்கப் போகிறது என்பதையும், மற்ற வீட்டுக்கும் அவர் எப்படிப்பட்ட பலன்களை தரப்போகிறார் என்பதையும், ஏற்கனவே மேஷராசிக்காரர்களுக்கு விரய சனியும் 10 11 இருக்கக்கூடிய ராகு பகவானும் 11க்கு வர இருக்கிறார். அந்த 12 11 இருக்கக்கூடிய ராகு பகவானையும் குரு பகவான் பார்வை செய்கின்றார். இவரை இந்த கிரக அமைப்புகளெல்லாம் கணக்கில் கொண்டு தான் இந்த மேஷராசிக்காரர்களுக்கு இந்த குரு பயிற்சி பலனை நாம் சொல்ல இருக்கின்றோம். முதலில் மூன்றிலே வந்திருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு தைரியத்தை கொடுப்பார். முன்வைத்த காலை பின் வைக்காமல் தைரியத்தை கட்டாயம் கொடுப்பார். இளைய சகோதர சகோதரிகள் மூலமாக முழு ஒத்துழைப்பை கொடுப்பார். நண்பர்களை கொடுப்பார். விஐபிகளை தொடர்புகளை கொடுப்பார். தகவல் தொடர்பு துறை என்று சொல்லக்கூடிய வெளிநாடுகளுக்கும் வெளியூர்களுக்கும் அவரவர் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கும் வயதிற்கும் சொந்த ஜாதகத்தினுடைய யோகத்தை பொறுத்து பெரிய அளவிலே உங்களுக்கு புகழையும் கட்டாயம் கொடுப்பார். ஈடுபட்டிருக்கின்ற துறையில் நிச்சயமாக மிகப்பெரிய புகழ் மாலையை கட்டாயம் அவர் சூடுவார் என்பதே உண்மை. கடந்த காலத்தில் அவர் மூன்றாம் வீட்டிற்கு 12 இருந்த காரணத்தினால் இளைய சகோதர சகோதரிகள் மூலமாக சங்கடங்களோ பிரிவினைகளோ உடல் உபாதிகளோ வைத்திய செலவுகளோ இல்லை குடுக்கல் வாங்கல் பிரச்சனைகளோ ஏதோ ஒரு வகையில் இருந்தது. அப்படிப்பட்ட பிரச்சனைகளெல்லாம் முற்றிலுமாக நீங்கிவிடும். உங்களை விட்டு பிரிந்து சென்ற நண்பர்களும் கட்டாயம் மூன்றிலே வந்திருக்கக்கூடிய குரு பகவானால் நிச்சயமாக வருவார்கள் என்பது உண்மையே. ஆக மூன்றிலே வந்திருக்கக்கூடிய குரு பகவான் பலவிதமான நன்மைகளை உங்களுக்கு கொடுக்க காத்திருக்கிறார். அதிலும் அவருக்கு பிடித்த நட்சத்திரமான உங்களுடைய ராசிநாத நட்சத்திரம் மிருகசீஷ நட்சத்திரத்திலே அவர் சஞ்சாரம் செய்ய இருக்கின்றார். அதன் மூலமாக சகல விதமான நன்மைகளும் மதிப்பு மரியாதை அந்தஸ்து கௌரவம் பேர் புகழும் போட்டி பொறாமையில் இருந்தாலும் அதையும் தாண்டி வெல்லக்கூடிய ஆற்றலும் தைரியத்தையும் கட்டாயம் கொடுப்பார் என்பது தெளிவு. அடுத்தபடியாக திருவாதிரை ராகு சாரத்திலே சஞ்சாரம் செய்வார். அந்த ராகு தனக்கு 9லும் ராசிக்கு 11லும் குருவினுடைய பார்வை ராகுவுக்கு கிடைப்பதினால் ராகு திருவாதிரை நட்சத்திரத்தில் அவர் சஞ்சாரம் செய்யும் பொழுதும் அற்புதமான பலன்களையும் யோகமான பலன்களையும் மிக வெற்றிகரமான பலன்களையும் லாபத்தையும் பேர் புகழையும் கட்டாயம் கொடுப்பார் என்பதை நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்க்கலாம். அடுத்தபடியாக புனர்பூசம் அவருடைய சொந்த சாரத்திலே அவர் செய்வார். அவர் ராசிக்கு 9 12 கூடியவராக இருப்பதினால் சகல விதமான லட்சுமி கடாட்சியத்தையும் சௌபாகியத்தையும் தந்தையின் மூலமாக பலவிதமான நன்மைகளையும் விரயங்களையும் அது சுப விரயங்களாகவும் வெளியூர்கள் வெளிநாடுகள் ஆன்மீக சுற்றுலா போன்ற அற்புதமான பலன்களையும் அவருடைய நட்சத்திரத்தின் மூலமாக சஞ்சரிக்கக்கூடிய வகையிலும் சகல விதத்திலும் மூன்று நட்சத்திரத்திலும் அவர் சஞ்சரித்தாலும் மூன்று நட்சத்திரங்களும் யோகமாகவே அமைந்திருக்கிறது என்பது கூடுதலான விஷயமாகும். ஆக அவர் மூன்றிலே வந்திருந்தாலும் உங்களுடைய முயற்சியை வெற்றி பெற வைப்பார் என்பது தெளிவு. முதலில் சொன்னது போல கடந்த காலத்தில் மூன்றாம் வீட்டிற்கு விரயத்தில் இருந்தனால் சகோதர சகோதரிகள் மூலமாகவும் குறிப்பாக இளையவர்கள் மூலமாகவும் நண்பர்கள் மூலமாகவும் ஏற்பட்ட பிரச்சனைகள் மூலமாகவும் பிரச்சனைகள் சங்கடங்கள் கசப்புகள் எல்லாம் மறந்து இனிப்பாக மாறக்கூடிய வாய்ப்புகளை நிச்சயமாக மூன்றிலே வந்திருக்கக்கூடிய குரு பகவான் தருவார். அதே வேளையில் அவர் விரையாதிபதி என்பதால் இளையவர்கள் மூலமாக சுப காரியங்களும் சுப விரயங்களும் கட்டாயம் ஏற்படுத்துவார் என்பது திண்ணம். ரெண்டை காட்டிலும் முதலில் சொன்னது போல மூன்று சாதாரண சுமாரான இடமாக இருந்தாலும் அவருடைய பார்வையின் மூலமாக பலவிதமான விசேஷங்கள் காத்திருக்கிறது. கடந்த காலத்தில் ரெண்டில் இருந்தபோது அவருடைய பார்வையின் மூலமாக 6ஆம் மீட்டருக்கும் 8ஆம் மீட்டருக்கும் கிடைத்ததால் பெரிய யோக பலன்களை அடையவில்லை. ரெண்டிலே இருந்த பெருமைத்தான் அடைந்தீர்களே தவிர பார்வையின் மூலமாக பெரிய சங்கடங்கள் வந்தது என்பதே உண்மை. அப்படிப்பட்ட சங்கடங்கள் முற்றிலுமாக நீங்கிவிடப் போகிறது என்பது தெளிவு. அவருடைய முதல் பார்வையை பார்ப்போம். அவருடைய முதல் ஐந்தாம் பார்வையாக 7ஆம் மீட்டருக்கு கிடைக்கின்றது. அந்த 7ஆம் மீட்டருக்கு அவர் 3 6 கூடியவராகின்றார்.
மூன்றாம் வீட்டிற்கு ஏழாம் வீட்டிற்கு அவருடைய குரு பார்வை கிடைத்ததால் திருமணம் தள்ளி தள்ளி போன மேஷ ராசிக்காரர்களுக்கு கடந்த ரெண்டிலே இருந்தபோதே பலருக்கு திருமணம் குடும்பம் எல்லாம் அமைந்தது என்பது உண்மையே. அப்படி ஆகாதவர்களுக்கு ஏழாம் வீட்டை குரு பகவான் பார்க்கக்கூடிய இந்த காலகட்டத்திலே மிக அற்புதமான முறையிலே திருமண யோகம் கட்டாயம் கூடி வரும் என்பது தெளிவு. ஏற்கனவே திருமணம் ஆகி இருப்பவர்கள் ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு அன்போடும் அரவணைப்போடும் கட்டாயம் இருப்பார்கள். வெளியூர்களுக்கும் வெளிநாடுகளுக்கும் செல்லக்கூடியவர்களுக்கு அற்புதமான முறையிலே அவர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். ஏற்கனவே அங்கே இருப்பவர்கள் மன நிம்மதியோடும் சந்தோஷத்தோடும் இருப்பார்கள். பிரிந்திருந்தவர் ஒன்று சேர்வார்கள். நண்பர்களுடைய முழு ஒத்துழைப்பு கிடைக்கும். கணவனாலோ மனைவியாலோ ஒரு சில அதிர்ஷ்டங்கள் உங்களுக்கு கட்டாயம் வரும். ஒருவர் மூலமாக ஒரு சொத்து சுகங்களை வாங்கக்கூடிய அமைப்புகள் ஏற்படும். அதனால் கடன்களும் ஏற்படும். காரணம், உங்களுடைய ராசிக்கும் அவர் 12 கூடியவர், ஏழாம் வீட்டிற்கும் அவர் 6 கூடியவர் என்பதனால் அந்த கடன்கள் நீங்கள் சுப கடன்களாக எடுத்துக்கொள்ளலாம். அதே வேளையில் கடந்த காலத்தில் ரெண்டிலே இருந்த குரு பகவான் ஏழாம் வீட்டிற்கு அவர் எட்டிலே இருந்ததால் கணவன் மனைவி திருமணமாகி ஒரு வீட்டில் இருந்தாலும் திருமணமாகி இருந்தாலும் ஒருவர் ஒருவர் புரிதல் இல்லாமல் சண்டை சச்சரவு போட்டுக்கொண்டு ஏதோ ஒரு வகையில் சங்கடங்களாக வாழ்ந்து கொண்டிருந்தீர்கள். இனி ஏழாம் வீட்டிற்கு குரு பார்வை பூரணமாக கிடைப்பதினால், அதுவும் ஏழாம் வீட்டிற்கு ஒன்பதிலே இருந்து ஏழாம் வீட்டை பார்ப்பதினால் கணவன் மனைவிக்குள் ஒற்றுமையும், புதிதாக திருமணம் ஆகாதிருக்கின்ற இளைஞர்களுக்கும் இளம்பெண்களுக்கும் எந்த விதமான சங்குதடை இல்லாமல் அற்புதமான முறையில் திருமண பாக்கியமும் கட்டாயம் கூடி வரும். நண்பர்கள் ஒத்துழைப்பும் கிடைக்கும், பயணங்கள் கிடைக்கும். சகல விதமான ஏழாம் வீட்டின் மூலமாக பலவிதமான நன்மைகள் இருக்கின்றது. சகல விதமான சௌபாகியங்களும் நன்மைகளும் நிச்சயமாக அந்த ஏழாம் வீட்டின் மூலமாக உங்களுக்கு கொடுப்பார் என்பது தெளிவு. கடந்த காலத்தில் 7க்கு 8 மறைந்ததால் ஏழாம் வீட்டின் மூலமாக எந்தெந்த வகையில் நீங்கள் சங்கடத்தை அனுபவித்தீர்களோ, கணவன் மனைவி வகையில், தொழில் வகையில், நண்பர்கள் வகையில், கூட்டுறவு தொழில் செய்கின்ற வகையில், எந்தெந்த வகையிலெல்லாம் சங்கடங்கள் இருந்ததோ அத்தனை சங்கடங்களும் உங்களை விட்டு போய்விடும். ஏழாம் வீட்டின் மூலமாக இனிமையான இளமையான அற்புதமான பலன்கள் நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்க்கலாம் என்பதே உண்மையாகும். அடுத்தபடியாக குரு பகவானுடைய திருப்பார்வை ஒன்பதாம் வீட்டிற்கு கிடைக்கின்றது. குரு பகவானுடைய ஏழாம் பார்வையின் மூலமாக ஏழாம் பார்வை ஒன்பதாம் வீட்டிற்கு கிடைக்கிறது. ஒன்பதாம் வீட்டிற்கு அவர் 1, 4 குடைவர் என்பதனால் ஒன்பதாம் வீடு புனிதமடைகிறது. அது மட்டும் இல்லாமல் அவர் தனுசுவினுடைய வீடு அவருடைய சொந்த வீடு என்பது உங்களுக்கு தெரியும். தான் வீட்டை தானே பார்ப்பதனால், பாவத்தை பாவாதிபதி பார்ப்பதனால் பாவ புஷ்டி, அதாவது அந்த வீடு மிகவும் பலமடைகின்றது. ஆனால் தந்தையாலும் தந்தை உறவுகளாலும் உங்களுக்கு பலவிதமான நன்மைகளும் யோகங்களும் காத்திருக்கிறது. முதலில் கடந்த காலத்தில் குரு பகவான் ஒன்பதாம் வீட்டிற்கு ஆறிலே இருந்ததால் தந்தையாலும் தந்தை உறவுகளாலும் சங்கடங்கள், சச்சரவுகள், தந்தைக்கு உடல்நல இல்லை அல்லது தந்தைக்கோ மகனுக்கோ மகளுக்கோ புரிதல் இல்லை, சண்டை சச்சரவு, பிதர்ராஜ சொத்துக்கள் பங்கு உங்களுக்கு வர வேண்டிய பாக்கியங்கள் உங்களுக்கு வர வேண்டிய பாகங்கள் வராமல் இழுத்தடிக்கப்பட்டது. ஒருவரோடு ஒருவர் கருத்து வேறுபாடு, சிலர் இந்த பிரச்சனைகளுக்காக வழக்கு நீதிமன்றங்களுக்கு சென்றவர்களும் பல பேர் உண்டு. இப்படிப்பட்ட பலவிதமான சங்கடங்களையும் சந்தித்தார்கள். ஒரு கிரகம் நல்ல இடத்தில் இருந்தால் மட்டும் அத்தனை விதமான நன்மையும் தராது. எந்தெந்த வீட்டிற்கு 6, 8, 12, 12 மறைகின்றார்களோ அந்தந்த வீட்டிற்கு பிரச்சனையை தரும் என்பதை நாம் அடிக்கடி சொல்லி சொல்லி வருகின்றோம். அதே நேரத்தில் ரெண்டாம் வீடு நல்ல இடம்தான். ஆனால் அது ஒன்பதாம் வீட்டிற்கு 6 என்பதனால் ஒன்பதாம் வீட்டின் மூலமாக கடந்த காலத்தில் பலவிதமான சங்கடங்களை நீங்கள் அனுபவித்தீர்கள். அப்படிப்பட்ட சங்கடங்களெல்லாம் முழுமையாக உங்களை விட்டு விலகிவிடும். ஒன்பதாம் வீட்டை நேரடியாக குரு பகவானுடைய பார்வை விழுவதினால் முதலிலே சொன்னது போல அந்த வீட்டிற்கு அவர் சொந்த வீடாகி 1 4 கூடியவராகி இருப்பதினால் பழம் நழுவி பாலில் விழுந்த கதையாக ஒன்பதாம் வீட்டின் மூலமாக சகல விதமான சௌபாகியங்களும் நன்மைகளும் யோகங்களும் கட்டாயம் அமையும். முதலில் குலதெய்வத்தினுடைய அருளும் இஷ்ட தெய்வத்தினுடைய அருளும் பூர்ணமாக கிடைக்கும். எண்ணிய எண்ணங்கள் ஈடேறும். தந்தையாலோ தந்தையினுடைய உங்களுடைய பிதர்ராஜ சொத்துக்கள் தந்தைக்கு தந்தை தாத்தா வகையிலும் தாத்தாக்கு தாத்தா வகையிலும் சொத்துக்கள் இருந்தால் அந்த சொத்துக்கள் முறையாக பாகம் பிரிக்கப்பட்டு உங்களுக்கு உண்டான பங்கு பாகம் வரலாம். தந்தை வகையில் எந்த விதமான சொத்து சுகங்களெல்லாம் இல்லை என்றாலும் தந்தை ஸ்தானத்தில் உள்ளவர்களோ மகானுடைய அருளாலோ உங்களுடைய சுய முயற்சியாலோ நீங்களே சொத்து சுகங்களை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் கட்டாயம் உண்டாகும். காரணம், ஒன்பதாம் வீட்டிற்கு அவர் 1 4 கூடியவர் என்பதால் வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள், சொத்து சுகங்கள் பாக்கியத்தை அனுபவிக்கக்கூடிய வாய்ப்புகள் கட்டாயம் உண்டாகும். பலருக்கு சொத்து சுகங்களை விற்றுவிட்டு உங்களுக்கு வரக்கூடிய முறையான பணம் வரும். மிகப்பெரிய தொகை வருவதற்கும் வாய்ப்புகள் உள்ளது. அதை வைத்துக்கொண்டு உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் வளமாக்கிக் கொள்ளலாம். ஆன்மீக சுற்றுலா செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். படிக்கின்ற மாணவ மாணவிகள் வெளியூர்களுக்கும் வெளிநாடுகளுக்கும் செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். வேலை தேடி சென்றாலும் சரி, வெளியூர்களுக்கோ அல்லது வெளிநாட்டுகளுக்கோ அங்கே அற்புதமான முறையில் உங்களுக்கு அங்கே வாய்ப்புகள் பிரகாசமாக காத்திருக்கும். பாக்கியத்தை அவர் கொடுப்பார். ஏற்கனவே உங்களுக்கு விரயசனி இருப்பதினால் வெளிநாடு பயணம் மிக மிக இனிமையாகவும் எளிதாகவும் வரக்கூடிய வாய்ப்புகள் பிரகாசமாக உள்ளது. அதை நீங்கள் சரியான முறையில் கட்டாயம் பயன்படுத்தி கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் பலர் உங்கள் குலதெய்வத்தின் கோயிலுக்கு சென்று உங்களுடைய ஒட்டுமொத்த தாய் தந்தையினுடைய உறவுகள் மூலமாக சென்று குலதெய்வத்தின் கோயிலுக்கு சென்று நீங்கள் வழிபடக்கூடிய வாய்ப்புகளும் கட்டாயம் உண்டாகும். உங்கள் நீண்ட நாட்கள் கனவுகளான ஆன்மீக சுற்றுலா பயணங்களும் புனித நதிகள் நீராடக்கூடிய பாக்கியங்களும் கங்கை, காவேரி, யமுனா, கயா, நர்மதா, ரிஷிகேஷ் போன்ற புனித ஸ்தலங்களுக்கும், மற்றபடி கிறிஸ்தவர்கள் அவருடைய புனித ஸ்தலமான ஜெருசலேம், முஸ்லீம்கள் மெக்கா போன்ற புனித நதி, மெக்கா போன்ற புனித இடங்களுக்கு சென்று வழிபடக்கூடிய பாக்கியங்கள் கிடைக்கும். அவரவர் சார்ந்த மதங்களுக்கு ஏற்ப அவரவர்கள் வழிபடக்கூடிய தெய்வங்களுக்கு சென்று வழிபடக்கூடிய வாய்ப்புகள் கட்டாயம் கிடைக்கும் என்பதே பாக்கியஸ்தானம் வலுப்பெற்றால் கிடைக்கக்கூடிய அற்புதமான பலன்கள். இந்த குரு பகவான் இந்த ஓராண்டுகளுக்குள் நிச்சயமாக உங்களுக்கு தருவார். மனதை சந்தோஷப்படுத்துவார். தான தர்மங்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகளும் கட்டாயம் பலருக்கு கிடைக்கும் என்பதே தெளிவு. ஆக குருவினுடைய பார்வை கடந்த காலத்தில் ஒன்பதாம் வீட்டிற்கு 6 மறைந்த குரு பகவான் எந்தெந்த விஷயத்திலெல்லாம் ஒன்பதாம் தந்தையாலும் தந்தை உறவுகளாலும் அதிர்ஷ்டங்கள் தடைப்பட்டதோ அப்படிப்பட்ட தடைகளெல்லாம் விலகி ஒன்பதாம் வீட்டின் மூலமாக பூரணமான சௌபாகியங்களும் லட்சுமி கடாட்சத்தையும் உங்களுக்கு கட்டாயம் கொடுப்பார் என்பது தெளிவு. காரணம், உங்கள் ராசிக்கே அவர் 9 கூடியவராகி ஒன்பதாம் வீட்டை பார்ப்பதினால் தங்கு தடை இல்லாமல் உங்களுக்கு அந்த யோகம் வரும். அதற்கு இடமாற்றங்களும் கட்டாயம் வரும். அதற்கு ஆதரவாக ஏழரை சனி ஆரம்பத்திலே உங்கள் மேஷராசிக்கு 12 இருக்கிறார் என்பதையும் நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டிய விஷயங்களாகும். அடுத்தபடியாக அவருடைய திருப்பார்வை 11ஆம் வீட்டிற்கு கிடைக்கின்றது. 11ஆம் வீட்டில் குரு பயிற்சி 15ஆம் தேதி ஆகிறது. 31ஆம் தேதி 12இல் இருக்கக்கூடிய ராகு பகவான் வந்து விடுவார். ஆக 11இலே ராகு இருப்பார். ராகுவிற்கு குரு பகவானுடைய பார்வை பூரணமாக கிடைக்கும். 11ஆம் வீட்டிற்கு குரு பகவான் 2, 11 கூடியவராகி இருப்பதினால் 11ஆம் வீட்டின் மூலமாக சகல விதமான வெற்றியும் லாபங்களும் யோகத்தையும் கட்டாயம் நீங்கள் அனுபவிப்பீர்கள் என்பது தெளிவான உண்மையாகும். ஒன்பதாம் பார்வையாக 11ஆம் வீட்டை பார்ப்பதினால் 11ஆம் வீட்டிற்கு அவர் 2, 11 கூடியவர் என்பதினால் 11ஆம் வீட்டின் மூலமாக சகல விதமான சௌபாகியங்களையும் வெற்றிகளும் லாபங்களையும் பூரணமாக உங்களுக்கு கிடைக்கும் என்பது நிச்சயமான உண்மையாகும். அதனால் உங்களுடைய முயற்சிகள் அத்தனையும் வெற்றியடையும். மூத்த சகோதர சகோதரிகள் இருந்தால் அவருடைய வாழ்வில் வளங்களும் வசந்தங்களும் கட்டாயம் உண்டாகும். அவர்கள் இளையவர்களாக இருந்தால் அவருடைய வாழ்வில் திருமணம், குழந்தை பாக்கியம், சொத்து சுகங்கள் வாங்குவது, வேலையில் இருந்தால் பதவி உயர்வு என்று உங்களுடைய ஜாதக பிரகாரம் மூத்த சகோதர சகோதரிகளுக்கு சகல விதமான சௌபாகியங்களும் நன்மைகளும் லாபங்களும் கட்டாயம் உண்டாகும் என்பது தெளிவு. நீங்கள் எடுக்கின்ற முயற்சிகள் அத்தனையும் வெற்றியடையும். 11இலே ராகு இருப்பது என்பது அற்புதமான பலன்களாகும். அதை குரு பகவான் பார்ப்பது என்பதும் அதைவிட சிறப்பாகும். ராகுக்கு வீடு கொடுத்தவர் குருவினுடைய வீட்டிலே ராகுவிற்கும் குரு பார்வை என்பது மிகப்பெரிய வாய்ப்பாக நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். எண்ணிய எண்ணங்கள் அத்தனையும் வெற்றியடையும். மூன்றாம் வீடு என்பது முயற்சி ஸ்தானம், 11ஆம் வீடு என்பது வெற்றி ஸ்தானம். இரண்டிற்கும் குரு சம்பந்தம் இருப்பதினால் நீங்கள் இந்த வருடத்தில் ஒரு பக்கம் ஏழரை சனி இருந்தாலும் சுபவீரியங்கள் தான் ஆகுமே தவிர அதை பற்றி நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. ஆனால் முழுமையாக வெற்றியை நோக்கி உங்களுடைய பயணங்கள் கட்டாயம் செல்லும். நீதிமன்றங்களில் வழக்குகள் இருந்தாலோ மற்ற பிரச்சனைகள் இருந்தாலோ எல்லாமே நீங்கள் பேசி தீர்த்து கொள்ளலாம். நீதிமன்றங்களில் தீர்ப்புகள் வந்தால் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பே வரும். மற்றபடியான பிரச்சனைகள் உங்கள் சொந்த பந்தம் கொள்ளும் உங்களுடைய நல விரும்பிகளுக்குள்ளும் நீங்கள் பேசி தீர்த்து கொண்டு வெற்றியை தக்க வைத்துக் கொள்ளலாம். அத்தனை விதமான வெற்றிகளும் லாபங்களும் யோகங்களும் உங்களை கட்டாயம் தழுவிக்கொள்ளும். குறிப்பாக குரு பகவான் அந்த வீட்டிற்கு 2, 11 கூடிய என்பதினால் 11ஆம் வீட்டிற்கும் குரு பார்வை கிடைப்பதினால் நிச்சயமாக மிகப்பெரிய வெற்றி உங்களுக்கு காத்திருக்கிறது என்பது தெளிவு. சொந்த ஜாதகம் சாதகமாக இருந்தால் ஏழரை சனி ஒரு பக்கம் இருந்தாலும் சாகக்கூடிய செலவுகள் அத்தனையும் உங்களுக்கு சுபவீரிய செலவுகளாகும். வெற்றியும் கட்டாயம் உங்களை தழுவிக்கொள்ளும் என்பதே உண்மையாகும். குரு பகவானுடைய சஞ்சாரத்தால் எப்படிப்பட்ட பலன்களும், மூன்றிலே இருக்கக்கூடியதால் எப்படிப்பட்ட பலன்களும், அவருடைய பார்வையால் எப்படிப்பட்ட பலன்களும் என்பதையும் பார்த்தோம். முக்கியமாக இன்னும் சில விஷயங்களை நாம் பார்க்க போகின்றோம். கடந்த காலத்தில் 4ஆம் வீட்டிற்கு 4ஆம் வீட்டை அவர் பார்ப்பதினால் இடமாற்றங்கள் நிச்சயமாக உங்களுக்கு இந்த வருடம் கட்டாயம் உண்டாகும். அது அலுவலக மாற்றங்களாக இருக்கலாம், வேலையில் மாற்றங்களாக இருக்கலாம், குடியிருப்பு மாற்றங்களாக இருக்கலாம். பலருக்கு சொந்த வீடு கனவு, வாகன கனவெல்லாம் நிறைவேறும். காரணம், 7ஆம் வீட்டை பார்க்கின்றார். அந்த 7ஆம் வீடு 4க்கு 4ஆம் வீடு என்ற காரணத்தினால் வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் உங்களுக்கு கட்டாயம் உண்டாகும். 4ஆம் வீட்டிற்கு 12லே குரு பகவான் இருப்பதினால் 4ஆம் வீட்டின் மூலமாக உங்களுக்கு சுபகாரியங்கள் கட்டாயம் காத்திருக்கிறது என்பது தெளிவு. அதற்காக கடன் வாங்கலாம். அதற்கு ஆதரவாக 4ஆம் வீட்டிற்கு, அதாவது துலாத்திற்கு அவர் 3, 6 கூடியவர் என்பதனால் கடன்கள் நீங்கள் வாங்கலாம். உங்களுடைய தேவையற்ற கடன்கள் அல்லது வாழ்க்கைக்கு தேவையான அடிப்படை வசதியான வாகனமும் இன்று அத்தனை பேரும் வாகனத்தை வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இரு சக்கர வாகனங்களோ அல்லது 4 சக்கர வாகனங்களோ உங்கள் தகுதிக்கேற்ற விலை உயர்ந்த இரண்டு சக்கர வாகனங்கள் அநேகமாக எல்லார் வீட்டிலும் இருக்கிறது. 4 சக்கர வாகனங்கள் பலருக்கு கனவாகி இருக்கிறது. அந்த கனவுகளெல்லாம் நிச்சயமாக நிறைவேறக்கூடிய வாய்ப்புகள் இந்த குரு பகவான் உங்களுக்கு தருவார். அதற்காக கடன் வாங்கலாம். அந்த கடன் மிக எளிதாக கிடைக்கும். அது சுப கடன்களாக எடுத்துக்கொள்ளலாம். தாயின் மூலமாக ஒரு சிலருக்கு சொத்து சுகங்கள் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. 4ஆம் வீட்டிற்கு 12லே குரு பகவான் இருப்பதினால் அதன் நிச்சயமாக சுபவீரங்களும் ஏற்படும். சொந்த வீடு கனவும் நிறைவேறுவதற்கு எக்கச்சக்கமான வாய்ப்புகள் உள்ளதால் அதையும் நீங்கள் கட்டாயம் பயன்படுத்தி கொள்ளலாம். பலர் ஏழரை சனியில் தான் சொந்த வீடு கட்டி கிரகப்பிரவேசம், வண்டி வாகனங்கள் எல்லாம் செல்வார்கள். வெளியூருக்கும் வெளிநாடுகளுக்கும் செல்லக்கூடிய வாய்ப்புகளும் மிக மிக அற்புதமாக அமையும். அந்த வகையிலே 4ஆம் வீட்டின் மூலமாக 4க்கு 7 இருப்பதினால் முதலில் சொன்னது போல இடமாற்றமும் வீடு வண்டி வாசல் வாகனங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் யோகங்களும் கட்டாயம் அமையும். அடுத்தபடியாக 5ஆம் வீட்டிற்கு 5ஐ குரு பகவான் பார்ப்பதினால் உங்களுடைய மனதிலே உள்ள கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் பூர்ணமாக நிறைவேறும். அது உங்களுடைய வயதை பொறுத்தும் உங்களுடைய ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கும் உங்கள் சொந்த ஜாதகத்தின் யோகத்தை பொறுத்த விஷயமாக அமையும். எது எப்படியோ இருந்தாலும் 5ஆம் வீட்டிற்கு சிம்மத்துக்கு 5ஆம் வீட்டை குரு பகவான் 5ற்கு 11 இருந்து பார்ப்பதினால் உங்கள் கனவுகளும் திட்டங்களும் ஆசைகளும் நிறைவேறும். உங்களுடைய பிள்ளைகள் இருந்தால் பிள்ளைகள் வயதிற்கேற்ற வளர்ச்சியாக இருக்கும். நீங்கள் சின்ன குழந்தைகளாக உங்களுக்கு இருந்தால் அவர்கள் கல்வியில் சாதனை படைப்பார்கள். வாலிப வயதாக இருந்தால் நிச்சயமாக மேஷராசிக்காரர்கள் பிள்ளை குழந்தைகளுக்கு திருமணம், குழந்தை பாக்கியம், பொருளாதார வளர்ச்சி என்று பெரிய அளவிலே உங்களுக்கு கை கொடுக்கும். இன்னும் 60-50 வயதை தாண்டியவர்களாக இருந்தால் பேரன் பேத்திகளை பார்க்கக்கூடிய பாக்கியங்கள் பூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கும் என்பதே தெளிவான உண்மையாகும். அது மட்டும் இல்லாமல் 5ஆம் வீட்டிற்கு பல சகலவிதமான சௌபாகியங்களும் நிச்சயமாக இந்த குரு பகவான் தருவார் என்பதை நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதே வேளையில் 10ஆம் வீட்டிற்கு அவர் 6ஆம் வீட்டில் மறைவதனால் உங்களுக்கு வெளியூர்களுக்கும் வெளிநாடுகளுக்கும் செல்லக்கூடிய வாய்ப்புகள் கட்டாயம் உண்டாகும். அது இளைஞர்களாக இருந்தாலும் இளம் பெண்களாக இருந்தாலும் படிப்புக்காகவோ தொழிலுக்காகவோ வேலைக்காகவோ சிறிய தொழிலதிபர்கள் முதல் மிக பெரிய தொழிலதிபர்கள் வரை அடிக்கடி பயணங்கள் ஏற்படும். இருந்தாலும் அவர் 4ஆம் வீட்டிற்கு 12 இருப்பதினால் உடல் நலத்தில் மட்டும் நிச்சயமாக நீங்கள் கவனத்தை செலுத்த வேண்டும். உடல் நலத்தில் கூடுதலான அக்கறை செலுத்த வேண்டும். வேலை வேலைக்கு உணவு உண்ண வேண்டும். உடற்பயிற்சி செய்கின்றவர்கள் எந்த காரணத்தை மட்டும் அதை விட்டுவிடக்கூடாது. மருந்து மாத்திரைகளை பெரியவர்கள் 50 வயதிற்கு மேல் உள்ளவர்கள் கவனமாக உடல் நலத்தில் கவனம் செலுத்த வேண்டும். மற்றபடி குரு பகவான் 2லே இருந்தாரே, அவர் 3க்கு வந்து விட்டாரே என்ற கவலை நிச்சயமாக உங்களுக்கு தேவையில்லை. அதற்காகத்தான் புரிகின்ற வரையில் மிகவும் எளிமையாக அவருடைய பார்வையின் மூலமாகவும் மற்ற வீடுகளின் மூலமாக எப்படிப்பட்ட பலன்கள் என்பதை விரிவாக விளக்கமாக சொன்னோம். உடல் நலத்தில் மட்டும் நீங்கள் கவனமாக இருந்தால் போதும். மற்றபடியாக எந்த பிரச்சனையும் பெரிதாக வராது என்பது தெளிவு. இருந்தாலும் கண்ட இடங்களில் நீங்கள் சாப்பிடுவதை தவிர்க்கவும், வண்டி வாகனம் செல்லும்போது சற்று எச்சரிக்கையாகவும், கூடுமான அளவுக்கு இரவு பயணங்களை நீங்கள் தவிர்த்தாலே போதுமானது. 3லே வந்திருக்கக்கூடிய குரு 3ஆம் இடம் சாதாரணமாக இடமாக இருந்தாலும் அவர் உங்களுடைய முயற்சியை அத்தனை வெற்றி பெற வைப்பார். அவர் நட்சத்திர சாரத்தை பற்றி சொன்னேன். சாதகமான நட்சத்திரத்தின் சஞ்சரிப்பதினால் சகல விதமான சௌபாகியமும் அவர்கள் பார்வையின் மூலமாக கடந்த காலத்தில் என்னென்னலாம் உங்கள் கனவுகளும் ஆசைகளும் நிறைவேறாமல் இருந்ததோ அத்தனையும் நிறைவேற்றக்கூடிய குருவினுடைய பார்வைக்கு உண்டு. நிச்சயமாக சகல விதமான சௌபாகியங்களை தருவார் என்பது தெளிவு. சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டு உங்களுடைய வாழ்க்கையை லாபகரமாக கட்டாயம் அமையும் என்பது தெளிவு. இப்பொழுது குரு பயிற்சிக்கு உண்டான தெய்வ வழிபாட்டினை பார்ப்போம்.
மேஷராசிக்காரர்கள் மகான்களுடைய ஜீவ சமாதிக்கு சென்று வழிபடலாம். முடிந்தால் ஒரு முறை ஆறுபடை முருகர் வீட்டிற்கு, இந்த ஆண்டுக்குள் ஆறுபடை முருகர் வீட்டிற்கு முடிந்தவர்கள் சென்று வரலாம். மகான்களுடைய ஜீவசமாதி, குறிப்பாக ஸ்ரீ ராகவேந்திர சுவாமி நவபிருந்தாவனம், திருவண்ணாமலையில் உள்ள யோகி ராம் சுரத்குமார், ரமணர், சேஷாத்ரி சுவாமிகள் போன்ற ஜீவசமாதிகளுக்கு சென்று வழிபாடு செய்து வருவது எல்லா வகையான நன்மைகளும் உண்டாகும். விடியற் காலையில் எழுந்து மண்ணாலான 3 தீபங்கள் வீட்டிலே நீங்கள் ஏற்றி வரலாம். முன்னோர்களுக்கு முறையாக நீங்கள் வருடாந்திர திதி கொடுப்பது, மறக்காமல் திதி கொடுப்பது என்பது எல்லா வகையான நன்மைகளும் கட்டாயம் உண்டாக்கக்கூடிய விஷயமாகும். நன்றி, வணக்கம்.